காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் மூன்று பாகம் ஒன்று. திலீபனின் மனைவி சுதக்ஷிணை கர்ப்பம் தரித்தாள். அவள் கர்ப்பிணியாயிருந்தாள் என்பதைக் காட்டும் குறிகள் அவளிடம் தோன்றலாயின. ஜனங்களின் கண்களுக்கு நிலவின் தோற்றம் ஆனந்தம் அளிப்பது போல் சுதக்ஷிணையின் அருகிலுள்ள தோழிகளுக்கு கர்ப்பத்தின் அறிகுறிகள் ஆனந்தம் அளித்தன. இக்ஷ்வாகு வம்சம் அழிவுறாமல் தொடர்ந்து நிலைபெறும் என்ற நம்பிக்கை அளிப்பதாயிருந்தன. இக்குறிகளைக் கண்ட மன்னன் மனம் மிகவும் மகிழ்வுற்றது. சுதக்ஷிணை கர்ப்பவதியாக இருக்கையில் அவளது தோற்றம் எவ்வாறிருந்தது என்று கவி வர்ணிக்கிறார். அவளுடைய உடல் மிக மெலிவுற்று இருந்தது. ஆபரணங்களை அணியக்கூட வலிமை இல்லாததால் மங்களம் கருதிச் சில அணிகளையே அவள் அணிந்திருந்தாள். முகம் வெண்மை நிறம் கொண்டு விளங்கியது. கர்ப்பவதிகளின் முகம் வெளுத்தல் இயல்பு. இத்தோற்றத்தை கவி விடிவானத்திற்கு ஒப்பிடுகிறார். விடியற்காலையில் ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் பல தெரியாது. சந்திரனின் ஒளி குன்றி வெளுத்துத் தோன்றுவான். அதைப்போல் சுதக்ஷிணையின் மேனியில் ஆபரணங்கள் அதிகம் இல்லை. முகம் விடியற்காலைச் சந்திரனைப் போல ஒளி குன்றி வெளுத்துக் காணப்பட்டது. திலீபன் அவனது மனைவி கருவுற்றிருந்ததை அறிந்து மிக மகிழ்வெய்தினான் என கவி கூறுகிறார். கருவுற்றிருக்கையில் ஸ்திரீகள் சாம்பல், மண் முதலியவற்றில் விருப்பம் கொண்டு அவைகளை உண்பதுண்டு. அதனால் அவர்களது வாய் அவர்கள் தின்ற மண் முதலிய பொருள்களின் மணமுடையதாக இருக்கும். சுதக்ஷிணையும் மண்ணைத் தின்றதால் அவளது வாயும் மண் வாசனை உள்ளதாக இருந்தது. வெயிற்காலத்தில் உலர்ந்து நீரின்றி இருக்கும் வன தடாகங்களில் கோடைக்காலம் முடிந்து மழைக்காலம் தொடங்கியதும் மேகங்கள் மழை பொழியாது. உலர்ந்த மண்ணில் நீர்த்துளிகள் விழுந்ததும் ஒரு வகையான மண் வாசனை உண்டாகும். அவ்வாசனையை மோர்ந்து பார்த்து காட்டிலுள்ள யானைகள் மேன்மேலும் மண் வாசனையை முகர விரும்பும். அதுபோல திலீபனும் சுதக்ஷிணையின் முகத்திலிருந்து எழுகின்ற மண் வாசனையை உணர்ந்தான். சுதக்ஷிணையின் கருவிலுள்ள மகன் பிற்காலத்தில் இப்பரந்த உலகம் முழுவதையும் தேவேந்திரன் ஸ்வர்க்கத்தை ஆள்வது போல் ஆளப் போகிறான் என்ற காரணத்தினால் இப்பொழுதே அந்நிலத்தின் தொடர்பு அவனுக்கு ஏற்படட்டுமென்று நினைத்தவள் போல் சுதக்ஷிணை மண்ணைத் தின்றாள் என்று கூறுகிறார் கவி. அரசியான சுதக்ஷிணைக்குப் பல்சுவைப் பொருள்கள் எளிதிற் கிடைக்கக் கூடுமாயினும் அவள் அவைகளையெல்லாம் விரும்பாமல் மண்ணிலே விருப்பம் கொண்டது இக்காரணத்தினால்தான் போலும் எனத் தோன்றியது.
வெட்கத்தினால் சுதக்ஷிணை தனக்கு விருப்பமான பொருள்களைப் பற்றி என்னிடம் ஒன்றும் கூறுவதில்லை. அவளுடைய தோழியரான நீங்களாவது அவளது விருப்பத்தை அறிந்து என்னிடம் கூறுங்கள் என்று சுதக்ஷிணையின் தோழிகளை பார்த்து திலீபன் அடிக்கடி ஆதரவுடன் கேட்டான். கருவுற்று வருந்தும் சுதக்ஷிணை எப்பொருளை வேண்டினும் அதை திலீபன் உடனே அவளுக்கு கொண்டு வந்து கொடுத்தான். ஏனெனில் அவளது கணவன் திலீபன் மிகச் சிறந்த வீரன். அவன் மனம் வைத்தால் ஸ்வர்க்கத்தில் உள்ள பொருட்களை கூட கொண்டு வர இயலும். ஆகவே அவள் விரும்பியது அனைத்தையும் உடனே தன்னெதிரில் கண்டாள். சுதக்ஷிணை கருவுற்று உடல் மெலிந்து மிகவும் சிரமமடைந்து இருந்தாள். ஆனால் அக்கரு வளர வளர அவளது அங்கங்களும் பருத்து மிக அழகுள்ளவளாக இருந்தாள். இந்நிலையில் அவள் பழைய இலைகள் நீங்கிய பின் புதிய இளந்தளிர்களை பெற்று விளங்கும் கொடி போல் அழகிய தோற்றத்துடன் காணப்பட்டாள். திலீபன் கர்ப்பிணியான தன் மனைவியை நிதியுடைய பூமிக்கும் நெருப்புடைய வன்னி மரத்திற்கும் உள்ளே நீருள்ள சரஸ்வதி நதிக்கும் ஒப்பிட்டு நினைத்தான். அளவற்ற செல்வத்தை தன்னுள்ளே கொண்டிருக்கும் பூமி போலவும் வெளியிலே தெரியாதவாறு நெருப்பை உள்ளே அடக்கியிருக்கும் வன்னி மரம் போலவும் உள்ளேயே ஓடும் தண்ணீரை உடைய சரஸ்வதி நதி போலவும் ஒப்பற்ற செல்வம், பராக்கிரமம், தூய்மை முதலிய குணங்களை உடைய மகனை தன்னுள் தாங்கியிருந்தாள் சுதக்ஷிணை. சுதக்ஷிணை கர்ப்பம் தரித்ததும் திலீபன் கருவுற்றிருக்கும் ஸ்திரீகளுக்கு வேண்டிய பும்சவனம் முதலிய சடங்குகளை தன் செல்வத்திற்கும் உதாரண தன்மைக்கும் மனைவியிடமுள்ள அன்பிற்கும் மன உற்சாகத்திற்கும் தகுந்தவாறு நன்கு செய்தான். சுதக்ஷிணையை காண திலீபன் அவளுடைய விடுதிக்கு வந்தபொழுது அவனை வரவேற்பதற்காக அவள் ஆசனத்திலிருந்து மிக பிரயாசையுடன் எழுந்தாள். அவள் கருவுற்றிருந்ததால் எழுந்திருப்பதே மிக்க சிரமமாக இருந்தது. மரியாதைக்காக அஞ்சலி செய்வதும் சுதக்ஷிணைக்கு மிகவும் சிரமமாயிருந்தது. அவளது கண்கள் சஞ்சலமாக இருந்தன. இத்தகைய கர்ப்ப சின்னங்களை கண்ணுற்ற திலீபன் மிக மகிழ்ச்சி கொண்டான். அரசனாகப் போகின்ற குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது அது திக்பாலர்களின் சக்தியில் ஒரு பகுதியை உடையதாக கூறுவர். சுதக்ஷிணையின் கர்ப்பம் வளர்ந்து பத்து மாதங்கள் நிரம்பியதாக ஆயிற்று. கர்ப்ப காலத்தில் செய்ய வேண்டிய சிகிச்சைகளை வைத்தியர்கள் செய்தனர். மகனுடைய பிறப்பை எண்ணிய திலீபன் மேகங்கள் சூழ்ந்த ஆகாயத்தை மழையை எதிர்பார்க்கும் ஜனங்கள் விருப்புடன் நோக்குவது போல் பூர்ண கர்ப்பமுடைய சுதக்ஷிணையை மன மகிழ்ச்சியுடன் நோக்கினான்.
சுதக்ஷிணை தக்க சமயத்தில் ஒரு மகனை ஈன்றாள். அக்குழந்தை பிறந்த வேளையில் ஐந்து கிரகங்கள் உச்சம் பெற்று இருந்தன. உச்ச நிலையிலுள்ள ஐந்து கிரகங்களும் சூரிய கிரகத்திற்கு அருகில் இல்லாததால் பலமுடையனவாக இருந்தன. இவ்வாறு ஐந்து கிரகங்கள் நின்ற நிலையே பிறந்த குழந்தை பெரிய அதிர்ஷ்டம் உடையவன் என்பதை உணர்த்தியது. அரசர்கள் வெற்றி பெற மூன்று வகை சக்திகள் தேவை. அவை பிரபு சக்தி, மந்திர சக்தி, உற்சாக சக்தி எனப்படும். செல்வத்தினாலும் பெரும் படையினாலும் அரசருக்கு உண்டாகும் பலம் பிரபு சக்தி ஆகும். புத்திசாலிகளான மந்திரிகளின் ஆலோசனைகளை உண்டாகின்ற பலத்திற்கு மந்திர சக்தி என பெயர். அரசனுடைய சரீரபலம், மனோபலம், உற்சாகம், வெல்ல வேண்டும் என்ற எண்ணம் இவைகளின் தொகுதியை உற்சாக சக்தி என்பர். இம்மூவகை சக்திகள் ஒரு அரசனிடம் காணப்படுமாயின் அவை நிச்சயம் அழிவற்ற செல்வத்தை அரசனுக்கு அளிக்கும். சக்தி செல்வத்தை ஈவது போல் சுதக்ஷிணை மகனை ஈன்றாள். ராமர் பிறந்த பொழுதும் ஐந்து கிரகங்கள் உச்ச நிலையில் இருந்தன என்பார் வால்மீகி. சுதக்ஷிணைக்கு புத்திரன் பிறந்த அவ்வேளையில் திசைகள் தெளிவாக இருந்தன. காற்று சுகமாக வீசியது. அக்னி பிரதட்சிணமான ஜுவாலையை உடையதாக ஹோமங்களில் ஹவிசை வாங்கியது. இவ்வாறு எல்லாம் ஏற்பட போகும் சுபத்தை குறிப்பிடுவனவாக இருந்தன. ஏனெனில் ரகு முதலியவர்களின் பிறப்பு உலகத்தின் க்ஷேமத்திற்காக ஏற்படுவதால் அக்னி முதலிய தேவர்களும் சந்தோஷம் அடைந்தனர். பிறந்த அக்குழந்தையின் ஒளி அது படுத்திருந்த படுக்கையை சுற்றிலும் வீசியது. அவ்வொளியினால் அவ்வறையில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த விளக்குகள் அனைத்தும் ஒளி குன்றி சித்திரத்தில் எழுதப் பெற்றவை போல் இருந்தன. அந்தப்புர வேலைக்காரன் குழந்தை பிறந்த செய்தியை திலீபனிடம் வந்து கூறினான். அச்செய்தி அமிர்தத்தை போன்று இருந்தது. இச்செய்தியை கேட்ட அரசன் அரசருக்கே உரியனவாகிய குடை சாமரங்கள் இவைகளைத் தவிர மற்ற எல்லாவற்றையும் அவனுக்கு அளித்தான். திலீபன் தன் மகனுடைய முகத்தை காற்றில்லாவிடத்தில் அசையாமல் நிலை பெற்றிருக்கும் தாமரை போன்ற இமைக்கொட்டா கண்ணினால் மகிழ்ச்சியுடன் பார்த்தான். அவனது மகிழ்ச்சி சந்திரோதய காலத்தில் கரைக்குள் அடங்காமல் பொங்கி வரும் கடல் வெள்ளம் போல் மிக அதிகமாக இருந்தது. சந்தோஷம் அவன் மனத்தில் அடங்கக்கூடியதாக இல்லை. சுரங்கத்திலிருந்து எடுக்கப்பட்ட ரத்தினம் உயர்ந்த வகையைச் சேர்ந்ததாயினும் சாணை பிடித்தால் அது இன்னும் நன்றாக பிரகாசிக்கும். அதுபோல திலீபனுக்கு பிறந்ததாலேயே அவன் மகன் பெருமை பெற்றவனாயினும் தபஸ்வியான வசிஷ்டர் அவனுக்கு ஜாத கர்மம் முதலிய சடங்குகளை செய்ததால் அப்புதல்வன் இன்னும் பெருமை பெற்று பிரகாசித்தான்.
ஜாத கர்மம் என்பது குழந்தை பிறந்ததும் அதன் நன்மைக்காக தந்தையால் செய்யப்பட வேண்டிய ஒரு சடங்கு. திலீபனுக்கு மகன் பிறந்ததால் மண்ணுலகில் இருப்பவர்களைப் போல விண்ணுலகிலுள்ள தேவர்களும் மகிழ்வுற்றனர். அவன் பிறப்பை கொண்டாட திலீபனது அரண்மனையில் மங்கள வாத்தியங்கள் முழங்கின. பெண்கள் ஆடினர். இதை போலவே தேவர்களும் ஆடிப்பாடி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். மகன் பிறத்தல், பகைவன் மேல் வெற்றி கொள்ளுதல் முதலான சந்தோஷ சந்தர்ப்பங்களில் அரசர்கள் காவலிலுள்ள கைதிகள் எல்லோரையும் தண்டனை காலம் முடியாவிடினும் விடுதலை செய்வார்கள். திலீபனுக்கு மகன் பிறந்த பொழுது அவன் யாரையும் விடுதலை செய்யவில்லை. ஏனெனில் அவன் விடுதலை செய்யும்படி சிறை கூடங்களில் கைதிகளே இல்லை. அவன் ஜனங்களை நன்கு பாதுகாத்த காரணத்தால் அவனது ராஜ்யத்தில் குற்றம் இழைப்பவர்களே இல்லை. அதனால் சிறைகள் எல்லாம் காலியாகவே இருந்தன. ஆனால் இச்சமயம் விடுதலை பெற்றவன் ஒருவன் உண்டு என்கிறார் கவி. அவன் எவன்? திலீபன்தான். மனிதன் தான் பிறக்கும் பொழுதே தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் அவன் வம்சத்தின் மூதாதையருக்கும் கடன்பட்டவன் ஆகின்றான். இம்மூவகை கடன்களையும் மனிதன் மிக முயன்றும் நீக்க வேண்டுமென சாஸ்திரங்கள் கூறுகின்றன. வேதாத்தியனத்தினால் ரிஷிகளின் கடன் நீங்குகிறது. யாகம் முதலியன செய்வதால் தேவர்களிடம் பட்ட கடன் தீரும். பித்ருக்களின் கடன் சந்ததியை விருத்தி செய்வதன் மூலமே முழுவதும் தீர்க்கப்பட்டதாகும். முதல் இரண்டு கடன்களை செவ்வனே தீர்த்தும் இதுவரை திலீபன் மூன்றாவது கடனை தீர்க்காது இருந்தான். இப்பொழுது மகன் பிறந்ததும் மூன்றாவது கடனையும் தீர்த்து விடுதலை பெற்றான் என கவி கூறுகின்றார். திலீபன் தன் மகனுக்கு ரகு என்று பெயர் வைத்தான். லகி என்ற முதனிலைக்கு செல்லல் என்று பொருள். ல என்னும் எழுத்து ர என இலக்கண விதியை ஒற்றி மாறும். ஆகவே ரகு என்ற சொல்லுக்கு செல்பவன், அடைபவன் என்று பொருள். இந்த ரகு படிப்பின் எல்லையை அடைபவனாயும் சத்ருக்களை கொன்று அவர்களின் முடிவை அடைபவனாயும் இருப்பான் என்று எண்ணி அடைபவன் என்ற பொருளுடைய ரகு என்னும் பெயர் இவனுக்கு பொருத்தமானதாக வைக்கப்பட்டது. இதை கருதியே போலும் திலீபன் தன் மகனுக்கு ரகு என பெயரிட்டான் என்று கவி கூறுகின்றார். இப்படிப்பட்ட தவ புதல்வனாகிய ரகு எவ்வாறு வளர்ந்தான், எவ்வகை கல்வியை கற்றான், எவரை மணந்தான், எப்படி அரசாண்டான் என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.